எப்பா என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா செய்யும்.
வாழ்க்கைன்னா சில அடிகள் விழதான் செய்யும்.
அண்ணே போய் வேலையை பாரு.
இந்த சிறிய மாட்டோட பிரதேச பெரிய சுற்று தேக்கி சிறப்பு செய்வதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி திரு சதீஷ் அவர்களை பெரிய சுற்று தேக்கி வச்சு சிறப்பு செய்யுமாறு ஒன்பது நிலைக்கப்படுறாரு. தம்பி பைக் போயிருங்க, தயவு செய்து ஏற்கனவே வந்து யாரும் பைக் வராதியா, தயவு செய்து எல்லா பைக் வந்துரு.
இந்த கவர் மாதிரி போடுறா அதுக்கு
தம்பி உதாச்சட்டை யாரியா உதாச்சட்டை பைக் மாடு விடப்படுறா, முன்னாடி வந்துருயா, வந்துரு தம்பி. தம்பி உதாச்சட்டை அவன் முன்னாடி வந்துருங்க, மாடு விடப்படுறா. வீடியோ பைக் தவிர எல்லாரும் முன்னாடி வந்துருங்க. தம்பி நீ அங்க பரிசு வாங்கும் போது நீ வந்தாத்தான் பரிசு, இல்லாட்டி இல்ல. பரளி மாட்டுக்கு பரிசு இல்ல, நீ இங்க வந்தாத்தான் பரிசு. ஆமா இப்பதான் சொல்றேன், அது யா எங்க போனாலும் சரி. கணேசனா நீ வந்துரு, முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு, வாடா. விட்டாச்சு விட்டாச்சு. இப்ப பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. ஒன்றல்ல வீடு பைக் வாப்பா, ஒன்றல்ல இரண்டு இல்ல சிறிய மாட்டு வண்டி பத்தி தம்பி பைக் யாரா சைடுல வர பைக்கு வந்துருயா வந்துருயா. ஏற்கனவே ஒரு ஆளு கீழே விட வேண்டியது. ரெண்டு சுற்று பண்ணி ரெண்டு சுற்று பண்ணி பாலாம் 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 பாலாம். ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள் இருபது வண்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவா. ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டியா, எருப்புகுடியா, பழையூர் பட்டியா, பாகநேரியா, வீரபத்து பட்டியா, பண்ணைபுரமா, ஆட்டுக்குளமா, புளியங்குடி பட்டியா, சுற்றி கடையா, அஞ்சு கோட்டையா, கொல்லங்குடி கட்டாரி கோனாரா, மில்கேட்டு பாட்டி கோனாரா? போடுப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள் இருபது வண்டியா. முதல் சுற்று பந்தயத்தில் பத்து வண்டிகள் பத்து வண்டிகள். முன்னாடி போற பைக் போடு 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 போடு. சாலையிலே பெரிய வளைவு போடுப்பா, போடு போடு, வேத்தட போடுப்பா. தம்பி பைக் யாரியா? ஏ ரமேஷ் ரமேஷ் வேத்தட வளைவுடா. போடுப்பா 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 போடுப்பா, பைக் போயா தம்பி, பைக் போயா, முன்னாடி போற பைக் போயா. அட யார் பாரு? ஏ கல்லல் பைக்லாம் போ. அறுபத்தேழு இருபத்தஞ்சு token party token party bike போயா. ஏ மாடு கடுமையா வரு போ. பைக் போ பைக் போ. போட்டு டிக்கெட் ரவி பைக் போட்டு, டிக்கெட் ரவி போட்டு. அடே அப்பா பைக் வாப்பா, வெடி பைக் வாப்பா. ஒன்று இல்ல இரண்டு இல்ல இருபது வண்டி ரெண்டாம் பரிசுக்கா முதல் சுற்று பாதையா. கடுமையா போட்டுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுசாமி தேவர். இரண்டாவது வந்து ஒரு பெரியவங்க மூஸ் பாண்டியான். ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா? இருபது வண்டி ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பண்ணையா. இதற்கு அடுத்தபடியா இன்னொரு சுற்று பண்ணையா இருக்கு, இன்னொரு சுற்று பண்ணையா இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டியா, பழையூர் பட்டியா, எறும்புகுடியா, வீரமுத்துப்பட்டியா, பண்ணைபுரமா, பாகநேரியா, புளியங்குடி பட்டியா, ஏ ஒன் சிப்ஸா, அஞ்சு கோட்டையா, கொல்லங்குடி கட்டாரி கோனாரா, புலிக்குறிச்சி பாண்டி கோனாரா?
போட்டோம் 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 போட்டோம். மாடு பக்கம் மாடு பக்கம் மாடு பக்கம் மாடு பக்கம்.
தம்பி வீடு வாயா, வேன் போடு, வேன் போடு தம்பி, வேன் போடுங்க, வேன் போடு, வேன் போடு. ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டு வண்டி மதியத்திலே இருபது வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்கா. முதல் சுற்று மதியத்திலே பத்து வண்டியார். தற்சமயம் முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி வேலுசாமி தேவன். கொல்லங்குடியில இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு கொண்டையா.
வழி போட்டு வழி போட்டு வழி.
ரெண்டு செட்டா பிரிச்சாலும் பரிசு அதே பரிசு, அதே பரிசு, அதே பரிசு. டிபிசி கிளப் நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டி
அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது இன்னும் ஒரு வண்டி வரணும். ம் அவ்வளோதான் ப்ரோ. உள்ள ஏற்றிக்கிங்க. அந்த ஒன்று வரட்டும். அந்த வருது. மொதல் மாடு தான் கடைசியாக வருது. போட்டோம் ப்ரோ. போட்டோம் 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 போயிருங்க. இந்த மாட்டுக்கு முன்னாடி போயிருங்க. ஆ போட்டோம். மெதுவா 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 போட்டோம் மெதுவா போட்டோம்.
கடுமையான போராட்டம்.
வலது பக்கம் ஓரமா ப்ரோ, வலது பக்கம் ஓரமா.
பாகனேரி போஸ் நடுக்குளம் பன்னீர்செல்வமா கடுமையான போராட்டம்.
அவ்வளோதான், அப்படியே போட்டோம்
முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுசாமி தேவர். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுசாமி தேவர். முன்னாடி போப்பா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு
போட்டோம் ப்ரோ போட்டோம் ப்ரோ.
மெதுவா மெதுவா. அப்படியே போட்டான் அவ்வளோ.
ஆட்டு குணமா வீரமுத்து பட்டியா புளியங்குடி பட்டியா ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டியா. இருபது வந்து ரெண்டா பிடிச்சிருக்கா. முதல் சுற்று பந்தயம் இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே இருபது வண்டிகள். இருபது வண்டியை ரெண்டா பிடிச்சிருக்கா. முதல் சுற்று பந்தயத்திலே பத்து வண்டிகள். தம்பி பைக் போடாடி.
போட்டும் ப்ரோ, போட்டும் ப்ரோ.
முதல் பரிசு பெறுவதற்கு தனியாமங்கலம் இரும்புடைய முதல் பரிசு பெறுவதற்கு தனியாமங்கலம் இரும்புடைய நீலமேக சேர்வை. மூன்றாவதாக பண்ணைபுரம் பரணி. மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம்.
மெதுவா மெதுவா
அந்த ஆட்டா பைக் நிக்கட்டுப்பா. முப்பதுல இறங்கி கீழே நின்னுட்டா கீழே இறங்கி இருக்கா. குழந்தை வச்சிருக்கேன். வீரமுத்துப்பட்டி யாதவ இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு ஒன்பதாம் ஆண்டு போடுப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாவட்ட வடிவம்.
மெதுவா மெதுவா மெதுவா.
போடுமா போடுமா.
ஆ நாலு
முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவரா, மலையூர் பட்டியா, நெருப்புக்குடி நீலமேக சேர்வை, தனியாமங்கலம் ஊர் பாண்டியனா, தேனி மாவட்டம் பண்ணைபுரம் முருகேசனா, புதுக்கோட்டை மாவட்டம் பரணியா.
போட்டோம் போட்டோமா.
மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம்.
மெதுவா அப்படியே வலது போய்க்கிங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதா வீரமுத்துப்பட்டி கண்ணா.
அந்த மாடு உள்ள வளைங்க ஏறிடலாம் ஏறலாம். இதே கேப்பு இதே கேப்பு இதே கேப்பு.
வீரமுத்துப்பட்டி கண்ணா.
அவ்வளோ போட்டோம் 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 போட்டோம்.
சந்தோஷ்.
அவ்வளோ. அப்படியே வலது ஓரமே போய்க்கிங்க. அப்படியே
இருபது பத்து வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி ரமேஷா, வெள்ளாளப்பட்டி அசோகனா, பாண்டி கணேசனா, புளியங்குடிப்பட்டி சந்தோஷா.
போட்டோம் போட்டோம் போட்டோம்.
இருபது வண்டிகளிலே பத்து வண்டிகள் தனியாக. முதல் சுற்று பந்தயத்தில் பத்து வண்டிகள், இன்னொரு சுற்று பந்தயம். முத்துப்பாண்டியோ சந்தோஷனா தண்ணி தண்ணி வரும். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது அமர்ந்திருக்கிற வீரமுத்துப்பட்டி கண்ணன் ஓட்டி சாரி முத்துப்பாண்டி. அது அந்த வீரமுத்துப்பட்டி கண்ணன் கல்லல் அன்னை மொபைல்.
அப்படியே படிங்க படிங்க.
சும்மா இருந்தவனையெல்லாம் ஏன்டா அப்படி கிளப்பி விடுறீங்க? சிறிய மாட்டிலே இருபது வண்டிகள் பெரிய சுற்று பந்தயம். எப்பா நீ தான் அக்கௌண்ட் விட்டுட்டு நீ இருக்கிற சீட்டுக்கு வராதுன்னு அது பாரு. ஒன்ன போட்டு ஓடுபா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி ஏழு நீலமேகம் சேர்வையா, தேனி மாவட்டம் பண்ணைபுரமா, வீரமுத்துப்பட்டி கண்ணன் கல்லல் ஆல்மை மொபைலா.
ஆறு நாலு போகலாம். இந்த இது ரெண்டு இது ரெண்டு இது ரெண்டு போட்டோம். அப்புறம் போவோம்.
பத்து வண்டி. இன்னொரு சுட்டு பந்தயம் இருக்கு, இன்னொரு சுட்டு பந்தயம் இருக்கு.
ஒன்றும் இல்லை. அஞ்சு ஆறு. ஆ மூவ் பண்ணுங்க. இந்த ஒன்றும் வரல. ஆறு மூணு ஒம்பது. அப்படியே போச்சு. ஆஹா அந்த மாடு வரல. போட்டேன் போட்டேன் ப்ரோ.
நீலமேகம் சேர்வையா, கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவரா.
போட்டேன். வண்டியில் பின்னாடி வச்சுக்கோங்க. வண்டியை ஒட்டி வச்சுங்க. தாண்டினதுக்கப்புறம் முன்னாடி போயிடுவா. இல்லை இல்லை மெதுவா வண்டி பின்னாடியே போங்க. வலது வலது வச்சுக்கோங்க. வலது வச்சுக்கோங்க. வலது வலது சுற்றி இருந்து வச்சுக்கோங்க.
தம்பி பைக் பைக் ஏறி பைக் வாங்க.
போட்டேன். இப்போ போட்டேன் இப்போ போட்டேன் இப்போ போட்டேன் இப்போ போட்டேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு காரு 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 பழனி கணேசா காரு ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா பெரிய மாதிரி திருப்பா இது பாடு
காரை தாண்டோன்னே போயிடுவாங்க. மெதுவா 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 மெதுவா.
வேணும் போடு வேணும் போடு வேணும் போடு. ஒரு மூணு மூணு சுத்து. மாட்ட வருஷம் கணேசா, மாட்ட வருஷம் பழனி கணேசா, மாட்ட வருஷம் பச்சைக்குடியா, ஏ பச்சைக்குடியா.
கொடியில வரிக்க வலது கொடியில வரிக்க. வண்டி திருப்பிங்கண்ணே. கால ஓடி என்னானே கொடி வாங்கினே கொடி வாங்கினேன் கொடி வாங்கினேனே. நல்ல முட்டுனே பார்த்துனே. நல்லா ஏற்றி திருப்பி இருக்கலாம்னே.
கொடி வாங்கினே, கொடி வாங்கிக்க, கொடி வாங்கி எங்கிட்ட கொடியை கொடுங்க. போடுறேன். வலது வலது கட்டவுட் மாட ஒட்டிட்டேன். போயிடுறேன் போயிடுறேன் போயிடுறேன். இதானே கேப்பேன். போயிட்டு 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 இந்த மாடு முட்டலைன்னா போயிருக்கோம். கிளம்பி நம்மளை கூப்பிடாம பின்னாடி இந்த மாடை தாண்டக்கு அப்புறம் போனேன். போட்டேன். என்ன பண்றாப்ல?
டேய் டேய் ஓடாதீங்கண்ணே.
நின்றுக்கையா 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 நின்றுக்கையா. பார்த்து கவனமா. விளையில விளையில விளையில. பாத்துனே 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 பாத்துனே. போயிருனே போயிருனே போயிருனே. நீ போயிருனே நீ போயிருனே. போனேன்.
ஏய் விலகுங்கண்ணே,
விலை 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 விலை. மாடு வருதானே. விலைக்கினே விலைக்கினே விலைக்கினே. ஓரமா இல்ல ஓரமா மாடு.
ஓரமா நின்றுங்கண்ணே நின்றுங்கண்ணே.
மெதுவானே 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 மெதுவானே. பார்த்து பார்த்து பார்த்து. போட்டேன் போட்டேன் போட்டு போட்டு போட்டோம் போட்டோம். இங்கிட்ட வச்சு இங்கிட்ட வச்சு போட்டோம். முதல்ல ரெண்டு மாடு போயிட்டு இருக்கோம். ஏய் விளையினே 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 விளையினே.
ஓரமா இல்லைங்கண்ணே, ஓரமா இல்லைங்கண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டி அசோகனா,
வண்டி இந்த ஆட்டம் ஆடுது. அதானே. போட்டேன் போட்டேன் போட்டேன்.
கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவா, வளையூர்பட்டி மாஸ்டர் அளவோடு மாடு முதலாம் பண்ணாங்க.
எது கலண்டுருச்சுன்னு நினைக்கிறேன். கொய்யா கிட்ட.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தம்பி பைக்கு கூட கூடாது, வீடியோ பைக் முன்னாடி வந்துருங்க.
கொய்யா கிட்ட அசையுது, அதனால தான்.
தம்பி இந்த பைக் யாரு முன்னாடி வந்துருங்க.
கார்த்தியண்ணே
முதல் பரிசை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவா. முன்னாடி வர பைக்காரியா முன்னாடி வந்துருங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தனியாமங்கலம் போஸ் பாண்டி கல்லுப்பட்டி சேர்ந்த நீலமேகம் சேர்வார். தம்பி பைக் யாரு சொல்றது கால் வைக்கலையா? யாரு முன்னாடி வந்துருங்க. மீனா யார் பாஸ்? முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டியா எறும்பு குடியா? போடுப்பா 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 போடுப்பா. சைக்கிள் ரேசர் போடு, சைக்கிள் ரேசர் போடு, சைக்கிள் ரேசர் போடு. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் ரோடு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவா. இரண்டாவதாக எறும்புகுடி நீலமேகர் சேர்வாய் தனியாமங்கலம் போஸ் பாண்டியான். இரண்டு வடிகள் தனியாக வேண்மதுவா கடுமையான போராட்டத்து.
போட்டேன் போட்டேன். மாடு பிரியுது.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பரணி கணேசா.
ஸ்டாப் ப்ரோ, அப்படியே நிக்கட்டும் ப்ரோ.
தம்பி வீடியோ கொஞ்சம் வாங்க தம்பி, மாடு தேங்குது, வீடியோ போய் வந்துருங்க.
நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்க. கொஞ்சம் மேலே ஏற்றிங்க, கொஞ்சம் மேலே ஏற்றி. அவ்வளோதான்
முதல் பரிசு தம்பி பைக் வராதா? போடுப்பா போடுப்பா, அவர் சேஃப்டி வீடியோ.
அண்ணே. என்ன வணக்கண்ணே. ப்ரோ போட்டும் ப்ரோ. மூணாம் மாடை விட்டுருங்க, நாலாம் மாடை எடுத்து போவோம். பார்ப்போம் என்ன பண்ணுதுன்னு. மாடு வெட்டு. ஆ நான் போட்டோம் போட்டோம் ப்ரோ, போட்டோம் ப்ரோ, போட்டோம். மாடு விட்டு சக்கரம். போட்டோம் போட்டோம் போட்டோம், கொஞ்சம் போட்டோம் கொஞ்சம் போட்டோம். மாடு தேங்கலாம், மாடு தேங்கலாம். போட்டோம், முத மாடு வரும். பின்னாடி வைங்க, அப்புறம் வலது பக்கம் ஓரமே, வலது பக்கம் ஓரமே அப்படியே போட்டா முன்னாடி
சத்தத்திலேயே இருக்கும். முதல் பரிசு பெறுவதற்கு தம்பியா வீட்டுல போய்க்கா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம் பட்டியா எறும்பு குடியா?
வலது பக்கம் ஓரமா, வலது பக்கம் ஓரமா. அந்த கோட்டில் இப்படியே இந்த இதுலேயே போட்டுங்க.
கோட்டநத்தம் பட்டியா எறும்பு குடியா? ரெண்டு ஓட்டலையும் வச்சு பார்க்கல.
ஏத்திரவா இல்லை
முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவர் பழையூர்பட்டி சேர்ந்த மாஸ்டர் அழகு.
அந்த மாடு விடாது.
வேன்போடு வேன்போடுப்பா வேன்போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மாட்டை தள்ளாதீங்க தள்ளாத, ஏறிக்கிறீங்க ஏறிக்கிறீங்க, பார்த்து கவனம், வண்டியில எடுத்துடாவ. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நனியாமங்கலம் பூம்பாரியா வெறுப்புப்படி நீலமேக தேர்வு ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாளமணி சேர்ந்த அமேகன் கார்த்திய. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவர் பழையூர்பட்டியை சேர்ந்த மாஸ்டர் அழக.
மாடு வெளில போயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
இரண்டு வண்டிகள் தனியாக நாங்க பார்க்கும்போது மூன்றாவதாக தேனி மாவட்டம் பண்ணைபுரம். மூன்றாவதாக தேனி மாவட்டம் பண்ணைபுரம் பழனி ஈஸ்வரன். என்னப்பா இங்கே என்னதானே கிடைக்குதா? அதானே நல்லா சொல்லு நல்லா சொல்லு.
போட்டேன் போட்டேன், முன்னாடி போயிருங்க. கேப் கிடைக்காம மாட்டேங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டி அசோகனா கோட்டநத்தம்பட்டி ரமேஷ் தான். போடுப்பா தம்பி, பின்னாடி வர பைக் நிப்பாட்டிருங்க.
கரெக்டாக வச்சுக்கிறாப்புல. போட்டேன், இப்போ போயிருங்க, இப்போ போயிருங்க, போயிருங்க.
யாரும் பைக் வராதீங்க. எந்த பைக்காவது வருதா? வந்து சிறப்பா நடந்துகிட்டு இருக்கேன்.
போயிருங்க.
அவ்வளோதான், அப்படியே வலது ஓரமாகவே வச்சுக்கோங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு கல்லுப்பட்டி நீலமேகம் சேர்வார். தனியாமங்கலம் போஸ் பாண்டியனுடைய மூலம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாதி வெள்ளாளப்பட்டியா சொல்லுவாங்க. வீடு போய் கொஞ்சம் வாங்க, போய் வீடு போய் பாப்பு. சார்த்தி சைட்ல வரும்போது ரெண்டு உள்ளாட்டி மறிச்சுக்கிற கூடாது, விரசு வடிக்கிறீங்க. இரண்டாவதாக பொலையூர் பட்டிய மாஸ்டர் அழகே கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவா. சாரதிகளே குறுகிய பாலம், சாரதிகளே குறுகிய பாலம், குறுகிய வளைவு. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த அசோகனா கோட்டநத்தம்பட்டி ரமேஷா. வெடிப்பு கோபா, வெடிப்பு கோபா, வெடிப்பு கோபா, மாடிய தேங்குது, வெடிப்பு கோபா. முதல் பரிசு பெறுவதற்கு கல்லுப்பட்டி நீலமேகம் சேர்வார். ரெண்டு இல்லாட்டி வண்டியில இருக்கு கார்த்திகே, ரெண்டு இல்லாட்டி வண்டியில இருக்கிறீங்க. இந்த மாடு சைடுல வரும்போது மறிக்க கூடாது.
போட்டோம் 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 போட்டோம்.
பாலா பாலா அசோகி பாலா தம்பி பின்னாடி வர ஊதா சட்டை பைக்கு, ஊதா சட்டை பைக்கு நிப்பாட்டு. பெறுவதற்கு கல்லுப்பட்டி நீலமேகம் சேர்வார். தனியாமங்கலம் போஸ் பாண்டியார். இரண்டாவது ஒரு இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, அப்படின்னு இல்லைங்க, யாரும் போறாதியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவா. எறும்புகுடி தவமணிய பைக்கு நிக்கிட்ட. முதல் பரிசு பெறுவதற்கு எறும்புகுடி நீலமேகம் சேர்வாய் தனியாமங்கலம் போஸ் பாண்டியார். போடுப்பா போடுப்பா போடுப்பா. இரண்டாவதா கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவார். பழையூர்பட்டியை சேர்ந்த மாஸ்டர் அழகைய. இரண்டு வடிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டி அசோகனா கோட்டநத்தம்பட்டி ரமேஷா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு எறும்புகுடி நீலமேகம் சேர்வாய் தனியாமங்கலம் போஸ் பாண்டியார். இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவர் பழையூர்பட்டி மாஸ்டர் அழக. இரண்டு வண்டிகள் தனியாக. நாங்க பார்க்கும்போது மூன்றாவதாக தேனி மாவட்டம் பண்ணைபுரம், பண்ணைபுரம் பரளி கணேசா. வீடு போய் கோப்பா, வீடு போய் கோப்பா, மாடு தேங்குது. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டி அசோகனா கோட்டநத்தம்பட்டி ரமேஷா. முதல் பரிசு பெறுவதற்கு எறும்புகுடி நீலமேகம் சேர்வை தனியாமங்கலம் போஸ் பாண்டியார். இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவா வளையூர்பட்டி மாஸ்டர் அழகிய. முதல் பரிசு பெறுவதற்கு எறும்புகுடி நீலமேகம் சேர்வை தனியாமங்கலம் போஸ் பாண்டியார். ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாளப்பட்டி பதினைந்து பதினெட்டு வயசு நிரம்பிய அசோகா. ரைட், கொடி வாங்கிருங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவர் பழையூர்பட்டியை சேர்ந்த மாஸ்டர் அழகு. ஐயா வாங்க, என்ன ஒரு மாதிரி அடிக்கிறீங்க. சாப்பிட்டாச்சா? ரைட்டு, நல்ல சாப்பாடு தானே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பண்ணைபுரம் பரளி எஸ் எம் சுரேயார்
மாடு வர மாதிரி இருக்கு.
கணேசா.
மாடே தெரியல.
தம்பி ரோட்டை மறிக்காதீங்க, ரோட்டை மறிக்காதீங்க, கொஞ்சம் விரிஞ்சு நில்லுங்க.
ஐயா மாடு வந்தவொடனே கொடி வாங்கிடலாம், ஓரமா நில்லுங்க, மாடு வருதுல, ஏன் அவசரப்படுறியா?
அப்ப ரோட்டை மறிக்காதீங்க, பார்வையில. தேனி மாவட்டம் பண்ணைபுரம், புதுக்கோட்டை மாவட்டம் பரளிய. கணேசன் கொடி வாங்கிருங்கப்பா. யாரா நாலாவது சக்கந்தி பாண்டி கோனார், கொல்லங்குடி கட்டாரி கோனாரா,
இந்த மரக்கால பாயன்.
மில்கேட் பாண்டி கோனாரான்னு பாருங்க. வேல்முருகன் எழுதிக்கிறங்க. மில்கேட் பாண்டி கோனார், கட்டாரி கோனார், கொல்லங்குடி. நாலாவது நடந்துகிட்டு எல்லாரும் வந்து சாப்பிடுங்க. அருமையான வெஜிடபிள் பிரியாணி, பொங்கலா வெஜிடபிள் பிரியாணியா?
ஏய் பரிசு முடிஞ்சு வச்சு ஏன் ரெண்டு பேரும் இப்படி ஓடிக்கிறீங்க?
எங்கப்பா செல்வா, சாப்பிட்டீங்களா? நல்லா சாப்பிடுங்க. ஆமா, பிரியாணி அப்புறம் கிடைக்காது, அடுத்த வருஷம் தான் கிடைக்கும்.